மனம் மகிழ்வோம். வணக்கம் மாணவர்களே. இன்று அனைவரும் நலமா? வணக்கம் ஐயா, நாங்கள் அனைவரும் நலமாக உள்ளோம். மாணவர்களே, உங்கள் தனி ஆற்றலை நான் அறிய வேண்டும். உங்கள் மனமகிழ் நடவடிக்கைகள் பற்றிய படத்தையும் அதற்கேற்ற விளக்கத்தையும் எழுதி வரச் சொல்லியிருந்தேன். நீங்கள் அனைவரும் தயார்தானே? ஆம் ஐயா, எங்களின் படைப்பை சிறப்பாக செய்துள்ளோம் ஐயா. என் மனமகிழ் நடவடிக்கை பூச்செடிகள் நடுவது ஐயா. இதுவரை ஏறக்குறைய 10 வகையான பூச்செடிகளை நட்டு வைத்துள்ளேன். புகைப்படம் எடுப்பது எனது மனமகிழ் நடவடிக்கையாகும். அதிலும் இயற்கை காட்சிகளை புகைப்படமாக எடுத்து திரட்டேடு செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். பாடல் பாடுவது, பல குரலில் பேசுவது என்னுடைய தனித்திறமை ஐயா. சிறந்த உடற்பயிற்சியான நீச்சல் அடிப்பதும் வானொலி, கடிகாரம் போன்றவற்றை பழுது பார்ப்பதுமே நான் விரும்பி செய்யும் நடவடிக்கைகள் ஆகும். மிகவும் சிறப்பாக தயார் செய்து வந்துள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். இத்தகைய நடவடிக்கைகளால் பல வகையில் நாம் பயனடைகின்றோம். மனமகிழ்வு, அறிவு வளர்ச்சி, வருவாயை ஈட்டுதல் போன்ற பல நன்மைகளை நாம் பெறலாம். பாடப்பகுதியில் வண்ணமிடப்பட்ட சொற்களின் பொருள். நலமா, சௌக்கியமா, ஆற்றலை, திறமையை, விளக்கத்தையும் பொருளையும், படைப்பை, ஒப்படைப்பை, ஏறக்குறைய சுமார், நட்டு பயிர் செய்து, புகைப்படம், நிழற்படம், பாடல் பாடுவது, கானம் பாடுவது, பல குரலில் பேசுவது, போலித்தம் செய்வது, உடற்பயிற்சியான தேக பயிற்சியான, வானொலி, பாட்டுப்பெட்டி, பழுது பயன்படாமை, தயார் முன்னேற்பாடு, பாராட்டுக்கள், புகழாரம், ஈட்டுதல், தேடுதல், பெறலாம், அடையலாம். நம் பாடப்பகுதியில் உள்ள சில சொற்களையும் காண்போம். அங்குசம் யானையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க பயன்படுத்தும் கருவி. ஆழ்ந்து ஊர்ந்து, உருக்கம் நெகிழ்ச்சி, ஊசலாட்டம் தடுமாற்றம், எளிது சுலபம், ஏராளம் அதிகம், ஐதீகம் நம்பிக்கை.
தொடர்ந்து கீழுள்ள சொற்களுக்கு அகர முதலின் துணையுடன் பொருளை தேடுவோம். ஒவ்வாமை, கச்சேரி, கடப்பாடு, கானம், கிள்ளை, நாணயம், மதி. குடியிருப்பு, குதூகலம், கொய்து, பட்டினி, பட்டறிவு, செயல், வருமானம். அகர முதலின் துணையுடன் பொருள் தேடுவோம் மாணவர்களே. வாழ்த்துக்கள்.